ஹாய் மக்களே, welcome back to கருப்பு சட்டை. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா shooting ஸ்பாட் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஏன்னா அது கொஞ்சம் காப்பி இஷ்யூ வந்துச்சு, அதனால் இத்தனை நாள் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. உங்களுக்கு போன வீடியோலாம் vlog மாதிரி எடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லியிருப்பாங்க. சரி என்னடா vlog எடுக்கணும்னு சொல்லி ரொம்ப நாள் யோசிச்சோம். ஒரு தீவிரமான யோசனைக்கு பிறகு தான் சரி நம்ம வெளியே போகிறது அந்த மாதிரியான vlogs எடுத்து போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இது என்னடா பார்த்தீங்கன்னா Star நெல்லிக்காங்க. எங்கள் ஊரில் குட்டி குட்டி பசங்களாம் நெல்லிக்காய் விற்றுட்டு வந்துட்டு இருந்தாங்களா, சரி 3 5 ரூபான்னு சொல்லி விற்றுட்டு வந்தாங்க. நான் போய் 10 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டேன். சரி இது ரொம்ப நாள் நான் சாப்பிடணும் ரொம்ப ஆசை. ஆலியாவில் வாங்கி சாப்பிட்ருக்கேன், பட் அவங்க ரொம்ப உப்பு போட்டு கொடுத்துட்டாங்க. சரி நாமளே வாங்கி ரெடி பண்ணலான்னு சொல்லி அப்படியே பொடி பொடியாக வெட்டிட்டு இருந்தேன். ஒரு லிமிட்டுக்கு மேலே பொறுமையாக வெட்ட முடியல, அதனால் சீக்கிரம் வெட்டாதுன்னு சொல்லி சீக்கிரமாக வெட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. டக்கு டக்குன்னு வெட்டும் போது என் புள்ள வேறு வந்து எட்டி எட்டி பார்த்துருந்தான். அவளை அப்படியே துரத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வெட்டி பொடி பொடியாக வெட்டிட்டேன். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா லைட்டாக உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா Star மாதிரியே இருக்குல்ல, அதனால இது எங்கள் ஊர் சைடு Star நெல்லிக்கான்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதோட பேர் என்னன்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உப்பு மிளகாத்தூள் எட்டு வர மறந்துட்டேன், அதனால் எடுக்க போயிருக்கேன். ஒரே நிமிஷம் வந்துடுறேன். டக்குன்னு போய் உப்பு எடுத்து வந்துட்டேங்க. நம்ம வீட்டில் வேலை சொன்னால் தான் நம்மளே இது முறைச்சி பார்க்குறாங்க. அதனால் சரி நாமளே போய் எடுத்துக்கலாம்னு சொல்லி நானே போய் எட்டு வந்து அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டாச்சு. உப்பு தூவி விட்டதுக்கப்புறம் நம்மகிட்ட காஷ்மீர் மிளகாத்தூள் இல்லைங்க, அதனால் உள்ளூர் மிளகாத்தூளை போட்டுக்கலாம்னு சொல்லி அப்படியே போட்டாச்சு. இது பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே லைட்டாக எடுத்து சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். ஒரு சைடு புளிப்பு, ஒரு சைடு அந்த உப்பு காரம் எல்லாம் சேர்ந்த மாதிரி செமையாக இருக்கும். நான் ஒரு அரை பைத்தியம் அப்படியே போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் மாறிடுச்சு. ஆனால் இந்த உப்பு காரம் தான் தெரிஞ்சே தவிர மற்றபடி இதில் கொஞ்சம் கூட எப்படி சொல்கிறது புளிப்பு தன்மையே தெரில. சுத்தமாக புளிப்பே இல்லை, ரொம்ப சப்புன்னு தான் இருந்துச்சு. ஓகே, அடுத்து இதே மாதிரி எவனா ஆட்டை போட்டு வந்தால் பிடிங்க, உங்களுக்கு வேறு ஒரு வீடியோ பண்ணுறேன், அதில் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கறதுக்காக ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டு மகாராணியை கூப்பிடலான்னு பிளான் பண்ணியிருந்தேங்க. அவள் தான் ரொம்ப நேரம் வந்து எட்டி எட்டி பார்த்துருந்தா. சரி அவளை கூப்பிட்டு அவளை கொடுத்து பார்க்கலான்னு கொடுத்து பார்த்தா ஒரு ரியாக்ஷன் நீங்களே பாருங்களேன், என்னடா கருமம் இதுன்னு சொல்லி அப்படியே துப்பிட்டு போயிட்டாங்க. அந்தளவுக்கு கேவலமாக இருந்திருக்கும் போல். பட் நான் நல்லா சாப்பிட்டேங்க. ஏன்னா வீட்டில் பார்ட்டி உட்காந்துருந்தாங்க, திங்களே நான் என்னையே கேவலமாக நினச்சிக்குவாங்க, அதனால தான் சாப்பிட்டேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ பிடிச்ச மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.